Thanking our guest and thank you so much for gracing this occasion. Yes, and we are starting with a positive note. என இன்னும் பல. இப்புத்தகம் ஒரு புது ரகம் என்று சொல்வதை விட இது ஒரு தனி ரகம் என்றே சொல்லலாம். இந்திய வரலாற்றிலும் ஆங்கில மொழியின் வரலாற்றிலும் முதன்முறையாக ஆங்கில இலக்கணத்தை வாய்மொழி இலக்கணமாய் இந்தியர்களுக்காக நடைமுறைப்படுத்தி பல சுவாரஸ்யமான உணர்வுகளையும் கதைகளையும் நம் வாசிப்பதற்காக உள்ளடக்கி நம் சிந்தனையை தூண்டி யோசிக்க வைக்கும் நடையில் எழுதப்பட்ட முதல் நூல். இந்நூலில் நம்மோடு பயணிக்க, நம்மை ஊக்குவிக்க, பயிற்சி அளிக்க ஒரு குட்டி தேவதை உண்டு. ஆங்கில இலக்கணத்தில் நமக்கு புரியாது இருந்த கேள்விகளுக்கு பதிலுடன் தடுமாறாமல் உரையாடுவதற்கு, யோசித்து உரையாடுவதற்கு படிப்படியாய் செதுக்கப்பட்ட பாதைதான் இந்த புத்தகம் Think and Speak in English. அது மட்டும் அல்லாமல் இந்த புத்தகத்தை பயன்படுத்தி 5000த்திற்கும் மேற்பட்ட மென்பொருள் ஊழியர்களுக்கு பயிற்சி அளித்து அதன் மூலம் அத்தனை பேரும் பயன்பெற்றுள்ளார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. ஸோ மக்கள், இந்த புத்தகத்தை பற்றி ஒரு சின்ன ஐடியா கிடைச்சிச்சா? ஸோ என்ன புத்தகம் இதுன்றது? So Think and Speak in English is now guiding us towards learning English, thinking in the way of English and also learning in the way of English. So அது மட்டும் இல்லாமல் இந்த ஒரு சூப்பரான புத்தகத்தை நமக்காக கொடுத்துருக்க நம்மளோட ஆத்தர் பற்றி கொஞ்சம் தெரிஞ்சுக்கலாமா? எஸ். ஸோ முன்னாள் ஆசிரியர், இந்நாள் பயிற்சியாளர், என்றும் ஒரு மாணவியாய் எப்பொழுதும் கற்றுக்கொள்ளும் தூண்டுகோலோடு கற்பிக்கும் முனைப்போடு இருக்கும் திருமதி SenthilNayagi Natarajan ஒரு புது நூலாசிரியர், தொழிலதிபர், கல்வித்துறை வித்தகர், மின்கலை நிபுணர். எப்பணி பெறினும் அப்பணியில் தன்னை அர்ப்பணித்துக் கொள்ளும் வித்தகர். இந்தியர்களுக்கு ஆங்கிலத்தையும் ஆங்கிலேயர்களுக்கு தமிழையும் பயிற்றுவித்து 8 மணி நேரத்தில் திறம்பட பேச வைக்கும் யுக்தி அறிந்தவர். கடந்த 16 வருடங்களாக பலரின் வாழ்வில் மென்கலையால் மெல்லிய மாற்றங்களை உருவாக்கியவர். இந்தியாவில் முதல் முறையாக ஆங்கிலத்தில் யோசித்து பேசும் யுக்தியை கண்டுபிடித்து அதனை மெருகேற்றி இன்று புத்தகமாக நமக்கு தந்திருக்கிறார். அது மட்டும் அல்லாமல் ஆங்கிலத்தில் உரையாட முடியாதவர்களுக்கு இந்த யுக்தியை பயன்படுத்தி 5000த்திற்கும் மேற்பட்ட மென்பொருள் ஊழியர்களுக்கு பயிற்சி அளித்து அதன் மூலம் அத்தனை பேரும் சரளமாக ஆங்கிலத்தில் பேச முடிந்து பயன் பெற்றுள்ளார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. ஸோ மக்கள், let's have a bit of applause, yes, for our author. Yes, come on guys, together.
So இப்போ உங்களுக்கு வந்து புத்தகத்தை பற்றியும் ஒரு சில ஐடியாஸ் கிடச்சிருக்கும் and also about our author. So இப்போ ஒரு சின்ன கேம் விளையாடலாமா? Yes guys. So let's have some small game, ஒரு குட்டி கேம். இந்த கேம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, we have to make the positive negative sentence into a positive one. ஓகேங்களா? ஸோ ஈச் ஸ்லைட் மட்டும் கொஞ்சம் அப்படியே போட்டுக்கோங்க. ஸோ வந்து உங்களுக்கு ஒரு சென்டென்ஸ் வந்து காட்டுவாங்க. அந்த சென்டென்ஸ் வந்து நெகட்டிவாக இருக்கும். அதை நீங்கள் பாசிட்டிவாக சொல்லணும். எல்லாமே ரெடியா? குட்டீஸ் ரெடியா? நீங்களும் பார்ட்டிசிபேட் பண்ணலாம். ஓகேயா? ஸோ எஸ், ஸோ வந்து ஸ்லைட் ப்ளீஸ். ஒரு ஒரு ஸ்லைடுக்கும் I give you 10 seconds time to let me know the sentence. ஓகேயா? All of you. Slide play பண்ணுறீங்களா? இல்லை அப்படியே ரெடியாக விட்டுருங்க. ஸ்லைடை நான்.
சபையினர் அனைவருக்கும் அன்பான வணக்கம். Guest of honor, Sir Balachandran sir and Sir Radhakrishnan sir, my one of my friend and a wonderful writer, Dina Thampi ma'am, and excellent Atit sir, and his best friend, Kargi Bava sir. Thank you so much for making this evening wonderful. இந்த நிகழ்ச்சி நடக்கிறதுக்கு காரணமாக இருந்த அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் என்னோட நன்றியை முதல்ல தெரிவிச்சுக்கிறேன். இந்த புக் எப்போ ஆரம்பிச்சுது அப்படிங்கிறது ஒரு ஃபனி ஸ்டோரி. ஏன்னா ஒரே ஒரு லைன் தான் சொன்னாங்க, தமிழ் பேர் இருக்கிற பொண்ணு இங்கிலீஷ் லிட்ரேச்சர் பாஸ் பண்ண முடியாதுன்னு. So I wanted to give that back, let them know that it is possible. And that led to this book. தூய தமிழ் வராததுக்கு மன்னிச்சுக்குங்க. இப்போ நான் வந்து தூத்துக்குடி டிஸ்ட்ரிக்டில் பிறந்து சென்னையில் படித்து, அந்த அதாவது எப்படி மனிதர்களோட இன்டராக்ட் பண்ண முடியாமல் கஷ்டப்பட்டு நம்ம கருப்பாக இருக்கோம், நம்ம there are a lot of complexes that we carry and then we break it. It took time for all of us.
என்ன மாதிரியே திருச்சியிலேருந்து திருநெல்வேலியிலேருந்து வந்து சென்னையில் என்னெல்லாம் அவங்க கோத்ரூ பண்ணுறாங்க, அதை எப்படி சரி பண்ணுறது, அண்ட் அந்த ஒரு உந்துதல் தான் வந்து இந்த புக்குக்கான ஒரு விதையாக இருந்தது. முதல் தடவை நான் சென்னையில் தங்கி வேலை பண்ணும்போது நான் டீச்சராக தான் என்னோடய பயணத்தை ஆரம்பித்தேன். இந்த 3 பேரை நான் முக்கியமாக சொல்லி ஆகணும். அதில் இந்த பொண்ணு ரொம்ப ஒரு பெரிய ரோல் ப்ளே பண்ணுறாங்க. அவங்க பேர் சுகன்யா. நான் வந்து டீச்சராக இருக்கும்போது என் கிளாஸ் எப்பயுமே சத்தமாக இருக்கும். எப்பயுமே பாட்டு சொல்லித்தர்றது கூட எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்னு நினைப்பேன். ஒரு 9 வயசு பொண்ணுக்கு நம்ம என்ன சொல்லி தந்திருக்க முடியும்? ஸோ கதை மாதிரி ஒரு ஹிஸ்ட்ரி, சோஷியல் எல்லாத்தையும் சொல்லி கொடுத்தாச்சு. நான் சென்னையில் வேலை பண்ணிகிட்ருக்கேன். ஒரு நாள் வந்து வேலை முடிஞ்சு நடந்து போயிட்டுருக்கேன். ஹாஸ்டலில் தான் ஸ்டே பண்ணி வேலை பண்ணேன். அப்போது மிஸ் மிஸ் அப்படின்னு ஒரு சத்தம். எனக்கு ஆச்சரியம், நம்மளை சென்னையில் யாரும் மிஸ்ஸுன்னு கூப்பிட வாய்ப்பே இல்லை, யார் அது அப்படின்னு திரும்பினா அந்த பொண்ணு ரொம்ப அழகான பதுமையாக வளர்ந்துருந்தாங்க. கூட அவங்க அம்மா இருந்தாங்க. அவங்க சொன்னாங்க, மேம் மேம் நீங்கள் எங்கள் கூட ஒரே ஒரு கப் காஃபி குடிக்கணும், வாங்க மேம் வாங்க மேம். எனக்கு ஆச்சரியமாக போயிடுச்சு, அதுக்குள்ளே நமக்கு அவ்வளோ வயசாயிடுச்சா அப்படின்னு. I accepted the invite. அப்போ அவங்க சொன்ன விஷயம் வந்து, நீங்கள் எவ்வளோ அழகாக சொன்னீங்க மேம், எனக்கே சொல்லி தரும்போது கொஞ்சோண்டு குட்டி பொண்ணு தான் நான் அப்போ. ஆனால் இந்த பொண்ணு வளர்ந்து அதை சொல்லும்போது it created the spark in me to proceed in depth, and she started that within me. அடுத்து என்னோட ஊரை பற்றி சொல்லியே ஆகணும். எங்கள் ஊர் வந்து விளாத்திகுளம் சித்தவநாயக்கன்பட்டி. அது வந்து அட்லஸில் இல்லை அப்படிங்கிறதுல எனக்கு ஒரு பெரிய மன வருத்தம். அங்கே பஸ்ஸு கூட வராது. நான் நடந்து விளாத்திகுளம் போய் வேலை பண்ணிட்டு ரிட்டர்ன் வரணும். அந்த ஒரு ஊரில் தான் முதல் முதல்ல நான் வந்து பயிற்சி முகாம், training centre, it's easy to say, I'm sorry, so start பண்ணுறேன். முத்துலாபுரம் ஊர் பேரே தெரியாது, ஆனால் பஸ் ஏறி வருவாங்க. அங்கே தான் நான் பார்த்தேன் ஒரு மனுஷனுக்கு இந்த ஸ்கில் அப்படிங்கிறது எவ்வளோ தேவை. அதே நேரம் இதை ஆராய்ச்சி பண்ணும்போது தான் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான லாஜிக் கண்டுபிடிச்சேன். நம்ம கிராமர் புக்கில் சொல்லப்படாத ஒரு லாஜிக். அந்த லாஜிக்கை கண்டுபிடிச்ச உடனே இந்த லாஜிக் எல்லா கிராமர் ஆஸ்பெக்ட்லேயும் வேலை செய்யுதா அப்படிங்கிறத ரிசர்ச் பண்ணுறதுக்கு எனக்கு 10 வருஷம் எடுத்தது. அதுக்கு ஹெல்ப் பண்ண அத்தனை பேரும் working professionals. So thank you.
இது சக்ஸஸ்ஃபுல்லாக முடிஞ்சிருச்சு, இதை நம்ம பண்ணிட்டோம் அப்படின்னு 2019 என்னோட ட்ரைனிங் கம்பெனி ஆரம்பிக்கும் போது என்னோட ட்ரெயினர் கிளாடியா விக்டர், அவங்களுக்கு நான் ஒரு தேங்கிங் நோட்டே சொல்லியிருப்பேன் புக்கில். எந்த ஒரு கேள்வியும் கேட்காம நம்ம சொல்கிறத ஃபாலோ பண்ணுறதுக்கு ஒரு மனசு வேணும், அந்த கனவு நிஜமாகிறது. அந்த மனசு கிளாடியா விக்டர் கிட்ட இருந்தது. And she took the concept 1 + 2 + 3 இருந்தால் என்ன, 2 + 3 + 2 இருந்தால் என்ன. இது இப்போ உங்களுக்கு புரியாது, ஆனால் புக்கு பார்க்கும்போது புரியும். இதுதான் அந்த சீக்ரெட் லாஜிக். நம்மளால ஆங்கில இப்போ தமிழ் நம்ம எப்படி சரளமாக பேசுகிறோமோ அதே மாதிரி ஆங்கிலத்தில் யோசிக்க முடியும். அந்த லாஜிக் கிராமர் புக்கில் இல்லை, இந்த think and speak in English புக்கில் இருக்குது. ஸோ இந்த கிளாடியா தான் சொன்னாங்க, நீங்கள் சொல்லும்போது நல்லா இருக்கு மேம், ஆனால் நீங்கள் சொல்கிறது அப்படியே அவுட்கமாக எங்களால் கொண்டே வர முடியல, தயவு செஞ்சு எழுதி கொடுங்க. அப்போ நான் நினைக்கல நான் ஆத்தர் ஆவேன், ஒரு புக்கை ஃபுல்லாக முடிப்பேன் அப்படிலாம் எனக்கு தெரியவே இல்லை. ஆனால் அவங்க சொன்னதுனால ஆரம்பித்தேன். ஸ்டெப் 1, ஸ்டெப் 2, ஸ்டெப் 3ன்னு ஒவ்வொரு வீக்குக்காக கொடுப்பேன் பிளான். அதுவே முழு புக்காக ஆனதுக்கப்புறம் 3 வருஷம் டைம் எடுத்து இன்னைக்கு it is ready to serve every Indian. நம்ம நம்புறதுக்கும் எல்லா நம்ம ஒரு விஷயம் பண்ணுறோம், இது கண்டிப்பாக சக்ஸஸ்ஃபுல்லாக வரும்னு நம்புறதுக்கு ஒரு இன்சிடென்ட் நடக்கணும்ல. எல்லார் லைஃப்லேயும் ஒன்று நடக்கும்ல, எனக்கும் நடந்தது. எங்கள் கம்பெனிக்கு ஒரு ரிக்குவயர்மெண்ட் வருது, அதாவது ஒரு ஆங்கிலேயருக்கு தமிழ் கற்றுக் கொடுப்பீங்களா? நான் சொன்னேன், நம்ம வந்து ஒரு கார்ப்பரேட் ட்ரைனிங் கம்பெனி, ஆனால் நான் ரொம்ப குஷி ஆகிட்டேன். நான் சொன்னேன், இம்மீடியட்டாக கற்றுத்தரேன், எவ்வளோ என்ன வேணால் கோட் பண்ணிக்கலாம், பண்ணிடுங்க. ஏன்னா இந்த லாஜிக் ரிவர்ஸில் ஒர்க் அவுட் ஆகுதான்னு எனக்கு பார்க்கணும். ஸோ இதுதான் அந்த மூணாவது பர்சன். எனக்கு முழுசாக இந்த லாஜிக் இந்தியா முழுக்க இல்லை, மற்ற யூரோப்பியன் மொழிகளோடையும் இது ஒர்க் அவுட் ஆகும் அப்படிங்கிறத காமிச்ச ஒரு மிகப்பெரிய மனிதர் பென். அவர் ஒரு பிரிட்டிஷர், இந்தியாவில் தன்னோட கம்பெனி லீட் பண்ணுறதுக்காக வந்தார். ஸோ அவருக்கு நான் ட்ரைனிங் கொடுத்துட்ருக்கேன். ஒரே ஒரு ரூல் தான், இந்த கான்செப்டுக்கு அவர் நோட் புக்கில் எழுதக்கூடாது. He cannot copy anything from the board. உட்காந்து அவர் என் முன்னாடி உட்காந்துருப்பார், அவர்கிட்ட நான் பேசுகிறேன், அவர் எனக்கு பதில் சொல்லணும். இப்படி தான் அவரை நான் ட்ரெயின் பண்ணேன். 8வது மணி நேரம் ட்ரைனிங் நடக்குது. இந்த ட்ரைனிங் பாதியில் நின்று போச்சு, காரணம் கொரோனா. கரெக்டாக அந்த மார்ச் நடந்தது. ஸோ நான் கேள்வி கேட்குறேன், இங்கிலீஷில் கேட்கணும். அவர் ரொம்ப ஜைஜாண்டிக்காக இருப்பார், அப்படியே எக்ஸ்ட்ராடினரியாக நம்ம ராதாகிருஷ்ணன் சார் மாதிரி இருப்பார். அவர்கிட்ட நான் பக்கத்தில் அப்படியே சின்னதாக உட்காந்துருப்பேன். And I talk lot about Indian culture and everything. அப்போ வந்து நான் கேட்டேன், நிறைய கேள்வி கேட்டேன். ஆனால் இந்த கேள்விக்கு செம ஃபாஸ்ட்டாக பதில் சொன்னார் அவர். Will you listen to your wife? மாட்டேன், நான் மாட்டேன்.
This was his exact response. And that is when இது நடக்கும்போது தான் எனக்கு புரிஞ்சுது, இது ரிவர்ஸ்லையும் யோசிக்க முடியும். இதே லாஜிக்கை வச்சு வெளிநாட்டுக்காரங்களுக்கும் நம்மளால நம்மளோட நாட்டு மொழியை கற்று தர முடியும். அந்த உந்துதல் தான் இன்னைக்கு நிறையா நல்ல உள்ளங்களோட, நிறையா பேரோட சப்போர்ட்டோட இந்த ஈவினிங் அமைஞ்சிருக்கு. இந்த ஈவினிங்க்கு நேரத்துக்கே வந்த அத்தனை பேருக்கும் என்னோட அன்பான நன்றி. And thank you so much for coming. நன்றி.
Round of applause for him. Yes.
Thank you. Good evening. ஸ்டேஜில் என் கூட இருக்கிற சீஃப் கெஸ்ட்டுக்கும் இங்கே வந்திருக்க மற்ற சீஃப் கெஸ்ட்டுக்கும் என்னுடைய good evening. And first of all சேனாக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். உங்களுடைய முதல் புத்தகம்ன்றதையும் நான் பார்த்தேன். அண்ட் முதல் புத்தகமே உங்களுடைய நீங்கள் இயங்கிட்டு இருக்கக்கூடிய தளத்தில் இந்த வேர் you work அதுலேயே ஒரு புக் எழுதுகிற சான்ஸ் நிறைய பேருக்கு கிடைக்காது. ஸோ ரெண்டுமே சேர்ந்து அமைஞ்சதுனால என்னுடைய எக்ஸ்ட்ரா கங்க்ராச்சுலேஷன்ஸ் டு you. என்ன சொல்றது, டிசம்பர் மாதம் வந்தாலே சில பேர் மியூசிக்கல் சீசன் வாங்க. அதிஷாக்கெலாம் எப்பயுமே புக் எவ்ரி ஈவினிங் ஒரு புக் ரிலீஸ்க்கு போயிட்டு இருப்போம். பட் இந்த புக் ரிலீஸ் வந்து கொஞ்சம் புதுசு தான். ஏன்னா இந்த கைண்ட் ஆஃப் புக்ஸ் வந்து அதிகமாக நம்ம பார்க்க முடியாது. அதிகமாக பார்க்க முடியாதுன்னா அதுக்கான நீட் இங்கே இல்லையான்னு கேட்டால் அதுதான் இதில் இருக்கக்கூடிய ஆக்சிமோரான்னு நான் பார்க்குறேன். The point is, இதுக்கு முன்னாடி இருந்த எந்த காலத்தையும் விட ஒரு ஸ்போக்கன் இங்கிலீஷ்க்கான தேவை அதிகம் இருக்கக்கூடிய பீரியடாக நான் இதை பார்க்குறேன், எஸ்பெஷலி ஃபார் தமிழ்நாடு பீப்புள். என்ன ரீசன் கேட்டிங்கன்னா, நம்ம இன்ஜினியர்ஸ் தான் நிறைய பேர் உலகம் ஃபுல்லாக ஆன் சைடுக்கு இப்போ நிறைய போகிறாங்க. அது next to Andhra Pradesh and equal to Andhra Pradesh சொல்லலாம். அவங்க எல்லாருமே இங்கிலீஷில் தான் அவங்களுடைய ஸ்டடீஸ் புக்லாம் படிச்சுட்டு வந்திருக்காங்க. ஆனால் அவங்க ஃபேஸ் பண்ணக்கூடிய ஒரே இஷ்யூஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் ஸ்போக்கன் இங்கிலீஷாக தான் இருக்குது. அவங்க சில டைம் விசா ரிஜெக்ட் ஆகிறதுக்கோ இல்லைன்னா அவங்க கிளைண்ட் கிட்ட ரிஜெக்ட் ஆகிறதுக்கோ அவங்களுடைய டெக்னிக்கல் ஸ்கில்ஸ், அவங்களுடைய கோடிங் அண்ட் கம்ப்யூட்டர் ஸ்கில்ஸ் பெரிய இஷ்யூவாக இருக்கிறது இல்லை. பட் வேற ஸ்போக்கன் இங்கிலீஷ் வந்து அவங்களுடைய ப்ராப்ளமாக இருக்குது. ஸோ நிறைய பேர் தமிழ்நாடை விட்டு வேற நாட்டுக்கு போய் வேலை செய்வதற்கான வாய்ப்புகள் இருக்கக்கூடிய சூழல்ல இப்படி ஒரு ஸ்போக்கன் இங்கிலீஷை எளிமைப்படுத்தக்கூடிய ஒரு டூல் நம்ம கையில கிடைக்குதுன்றது ஒரு மிகப்பெரிய விஷயமா தான் நான் பார்க்குறேன். அதுக்காக தான் உங்களுக்கு எக்ஸ்ட்ரா கங்க்ராச்சுலேஷன் சொல்லணும்னு நினைச்சேன். அண்டு இன்னொரு முக்கியமான ஒரு, எனக்கு சத்யநாதல ரொம்ப பிடிக்கும். சிஇஓ இங்க இந்தியாவிலேருந்து போய் நிறைய ப்ராடக்ட் உடைய சிஇஓ ஆனவங்க எல்லாருமே எனக்கு ரொம்ப பிடிக்கும். அது எஸ்பெஷலி சத்யநாதல்ல ஒரு எல்லாருக்கும் தெரிஞ்ச கோட் தான், வேற வேற வார்த்தைகளை சொல்லியிருப்போம், ஒரு அழகா சொல்லியிருப்பாரு. டேலண்ட் எல்லாருக்கிட்டையும் இருக்கு, ஆனா ஆப்பர்ச்சுனிட்டி எல்லாருக்கிட்டையும் இல்லை அப்படின்னு சொல்லுவார். ஸோ டேலண்ட்டை நம்ம நர்ச்சர் பண்ணிப்போம், நம்ம வளர்த்துப்போம். வேற அந்த ஆப்பர்ச்சுனிட்டிக்கு நம்ம அந்த டேலண்ட்டை தாண்டி நம்மளை எக்யூப் பண்ண வேண்டிய கட்டாயம் இருக்குது. அந்த ஆப்பர்ச்சுனிட்டிக்கு மிகப்பெரிய முக்கியமான ரெண்டு விஷயமா நான் பார்க்கறது வந்து technology and communication. For example, ஸ்மார்ட் ஃபோன் வந்த புதுசுல ஒரு இல்லை ஸ்மார்ட் ஃபோன் கூட இல்லை, 3310 காலத்திலேயே வந்து இந்த மீன்பாடி வண்டியில வந்து மீன் வித்துட்டு போற ஒருத்தர் கையில ஃபோன் பார்த்தேன். நான் அப்பதான் I was working in Singapore. இங்க மொபைல் இல்லாத காலத்துல சிங்கப்பூர் போயிட்டு மொபைல் இருந்துருக்கும் போது நான் ரிட்டர்ன் வந்தேன். வந்தவொடனே அவர் கையில மொபைல் இருந்து பார்த்தோன்னே என்னண்ணா அப்படின்னு கேட்டபோது சொன்னாரு, இல்லை இப்போ முன்ன மாதிரிலாம் எனக்கு தேவையில்லாம டீசல் வேஸ்ட் ஆகுறது இல்லை, யாருக்கு வேணுமோ எனக்கு ஃபோன் பண்ணி சொல்றாங்க, நான் வீட்டில் கொண்டு போய் டெலிவரி பண்றேன். நான் முன்னாடி 100 ரூபாய்க்கு பிஸ்னஸ் பண்ணேன்னா இன்னைக்கு நான் ஒரு நாளைக்கு 700 ரூபாய்க்கு பிஸ்னஸ் பண்றேன்னு 2005ல சொன்னாரு. ஸோ டெக்னாலஜி அவருடைய ஆப்பர்ச்சுனிட்டி, அவர்கிட்ட டேலண்ட் இருந்துச்சு, ஆனால் அந்த ஆப்பர்ச்சுனிட்டி அதிகம் பண்ணது எவ்வளோ பெரிய விஷயமா நான் பார்த்தேன். ஸோ அந்த டெக்னாலஜி இப்போ எல்லார் கையிலும் இருக்கு. அண்ட் ரெண்டாவது விஷயமா நான் பார்க்கறது தான் communication. Even before technology business run ஆனதே கம்யூனிகேஷன்ல தான். And communication again the language is the main thing. So அந்த ஸ்போக்கன் இங்கிலீஷ் வந்து நம்மளுக்கு பயம் இல்லாம பேசணும். ஏன்னா ஸ்போக்கன் இங்கிலீஷ்ன்றது அவங்கவுங்க பாயிண்ட் ஆஃப் வியூ இருக்கும். சில பேர் நம்ம 4 வார்த்தை சேர்ந்து பேசினாலே அவன் செமையா இங்கிலீஷ் பேசுறேன்னு சொல்லிடுவான். நம்ம 4 IELTS வார்த்தைகளை போட்டு பேசினா கூட its vocabulary is not up to the லெவல்னு சொல்லக்கூடியவங்களா இருக்காங்க. ஸோ ஸ்போக்கன் இங்கிலீஷை பொறுத்த வரைக்கும் நம்ம அந்த லெவலுக்கு போனோமா இல்லையா அப்படின்றத செக் பண்ணிக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். அதுக்கு இந்த மாதிரியான டூல்ஸ் கிடைக்கும் போது அதை நம்ம யூஸ் பண்ணிக்கணும். அண்ட் நான் சொன்ன மாதிரி டெக்னாலஜி அண்ட் கம்யூனிகேஷன் ரெண்டுமே நல்ல விஷயம். இது புக்கா எழுதியிருக்கீங்க, அதுக்கு பாராட்டுகள். ஆனா இந்த ப்ராடக்டை புத்தகத்தோட நிறுத்தாம டெக்னாலஜி யூஸ் பண்ணி நீங்க ஒரு வீடியோ ப்ராடக்டாவோ இல்ல வேற ஏதோ ஒரு ஃபார்மேட்லையும் கொண்டு போய் கொடுத்தீங்கன்னா புக்கு படிக்கிறதே கொஞ்சம் தயங்கக்கூடிய ஜென்ரேஷன் இருக்கிறப்ப இந்த வேற ப்ராடக்ட் அதுதான் டெக்னாலஜி அண்ட் கம்யூனிகேஷன் ரெண்டுத்தையும் யூஸ் பண்ணிக்கணும்னு இது என்னோட ரெக்வஸ்டாவே நான் வச்சுக்கிறேன். So don't stop. இன்னொரு புக்கு எழுதுங்க, கண்டிப்பா நாங்க அதுக்கும் வரோம். பட் புக்கை தாண்டி இந்த ப்ராடக்டை வெவ்வேறு வடிவங்களை கொண்டு போனாதான் அதுக்கு வந்து ரீச் அதிகமா இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா எனக்கு தெரியும் இந்த புக்கை பத்தி அவங்க சொல்லும் போதே சொன்னாங்க, it's not again yet another spoken English book கிடையாது. நான் அதனுடைய இதுவே மாற்றி யோசிச்சிருக்கேன். அந்த 1 2 3 1 3 2 ஒரு ஃபார்முலாலாம் சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால இதை வந்து இன்னொரு புத்தகம் நான் இதை பார்க்காம இதை ஒரு இந்த வகை புத்தகத்தை இது ஃபர்ஸ்டா இருக்கிறதுனால தான் இதை எழுத்தை தாண்டி வெவ்வேறு வடிவங்களையும் கொண்டு போகணும் அப்படின்னு சொல்றேன். என்ன ரீசன் சொல்றேன்னா, இன்னொன்னு எனக்கு இங்கிலீஷ் வந்து எப்பவுமே எங்களுடைய ஜென்ரேஷனுக்கு வந்து நான் ஒரு 80s கிட்டு, எப்பவுமே இங்கிலீஷ்க்கு வந்து it's very fascinating. Anything related to English வந்து எங்களுக்கு ஃபேசினேட்டிங் தான். ஃபார் எக்ஸாம்பிள் என் ஃப்ரெண்ட்லாம் ஸ்கூல் படிக்கும்போது சொல்லுவாங்க, மச்சான் இங்கிலாந்துல எல்லாம் பிச்சைக்காரங்க கூட இங்கிலீஷ் பேசுவாங்கல்ல அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதனால இந்த ப்ராடக்ட் வந்து மிகப்பெரிய நீடு இருக்குன்னு நான் சொன்ன மாதிரி இதுக்கான நீடை தாண்டி இது மேல ஒரு விஷ் வரணும் அப்படின்னா இது வெவ்வேறு ஃபார்மேட்டை நம்ம கொடுக்க வேண்டிய ஒரு பீரியட்ல இருக்கும்னு எனக்கு தோணுது. இன்னொன்னு லாங்குவேஜ் நம்ம எப்படி பார்க்குறோம் அப்படின்றதுமே நிறைய மாறி இருக்கு. நான் ஒரு சசி தரூர் ஒரு இன்டர்வியூல சொல்லியிருப்பாரு, 1970s R 71ல கேரளால வந்து ஒரு எம்பி எலெக்ஷன் நடக்குது. ஒரு கேண்டிடேட் வந்து அவருடைய கேம்பெயின் மொத்தமும் இங்கிலீஷ்ல தான் பேசுறாரு, ஒரு வார்த்தை கூட மலையாளத்துல பேசல. ஆனா அவர் ஜெயிச்சிட்டாரு. இன்னைக்கு அதே கேரளாலயோ இல்ல தமிழ்நாட்டிலயோ இல்ல எந்த இந்தியன் ஸ்டேட்லயோ போயிட்டு அவங்களுடைய மதர் டங் பேசாம வெறும் இங்கிலீஷ்ல ஒருத்தவங்க பண்ணாங்கன்னா அவர் ஜெயிப்பாரான்றது வந்து சந்தேகம் தான். ஏன்னா லாங்குவேஜை வந்து அந்த அளவு ஹோல்ட் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. இது பாசிட்டிவ் நெகட்டிவ்ன்ற டிபேட்குள்ளெல்லாம் நான் போக விரும்பல. பட் இருக்கிற அத்தனை ஸ்டேட்லயும் அவங்களுடைய மதர் டங் மேல ஒரு பேஷன் இருக்கிற அளவுக்கு அவங்க யாரும் வெறுக்காத இன்னொரு செகண்ட் லாங்குவேஜ் எடுத்தீங்கன்னா அது இங்கிலீஷ் மட்டும்தான்.
Any more than any other second language. அது இந்தியாவில் மட்டும் இல்லை, I think எந்த உலகத்துல நீங்கள் எங்கே இருந்தீங்கனாலும் உலகத்துக்கான ஃபர்ஸ்ட் லாங்குவேஜ் தான் மாறும். Second language will be English. So அதனால இந்த ப்ராடக்ட் நிறைய தேவை இருக்கு. தேவைப்படுறவங்களுக்கு நீங்கள் ரெக்கமெண்ட் பண்ணுங்க, சஜஸ்ட் பண்ணுங்க, கிஃப்ட் பண்ணுங்க. இல்லைன்னா அட்லீஸ்ட் இதை பத்தின ஒரு சின்ன இன்ட்ரடக்ஷன் அது கொடுங்க. அது it's not helping Sena, it's helping for them. And with that note, இந்த டீம் ப்ரிப்பேர் பண்ணவங்களுக்கு, இதை போஸ்ட் பண்றவங்களுக்கு எல்லாருக்கும் என்னுடைய வாழ்த்து.